வணக்கம் யோகேஸ்வரி.
வணக்கம் அண்ணா.
ஒவ்வொரு சுற்று முடிவுலையும் ஒரு ஒரு பெட்டியை இந்த பொண்ணு வாங்கிட்டு போகுதுனே. நிறைய பெட்டிகள் வாங்கிட்டு போயிருக்கு. அற்புதமான போட்டியாளர். சிறப்பு பரிசு பெட்டியை சொன்னேம்மா. நல்ல அழகாக பேசி நம்முடைய அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி சொல்வது போல ஒவ்வொரு சுற்றுக்கும் தன்னுடைய நிலையை உயர்த்தி கொண்டே வருகிற நம்பிக்கையான போட்டியாளர் யோகேஸ்வரி. இந்த சுற்றுல முதல்ல களமிறங்கி இருக்கிறீங்க, அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.
வழக்கும் நானே மறுப்பும் நானே. தயாராயிட்டீங்களா? என்ன தலைப்பு?
அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குகிறவர்கள் தங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் சேர்ப்பது சரியா தவறா?
ஓ, இந்த தலைப்பை கேட்ட உடனேயே எல்லாருக்கும் இந்த தலைப்பு இது நம்மளும் யோசிச்ச விஷயமாச்சே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு உணர்ச்சியை தூண்டுகிற மாதிரியான தலைப்பு. என்ன பேச போறீங்க, எல்லார் இதயத்துக்கு பக்கத்துக்கும் உங்களுடைய பேச்சு போக போகுதா அப்படிங்கிறத பேசி முடித்த பிறகு நாம் பேசி தெரிஞ்சுக்கலாம். சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குகிறவர்கள் தங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் சேர்ப்பது சரியே. கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. நல்ல தரமான கல்வி தனியார் பள்ளிகளில் கிடைக்கும் பட்சத்தில் அரசு சம்பளம் வாங்கும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் சேர்ப்பது சரியே. ஐயாயிரம் ரூபாய் கொண்டு துணிக்கடைக்கு செல்கிறோம். ஐநூறு ரூபாய்க்கும் சுடிதார் உள்ளது, மூவாயிரம் ரூபாய்க்கும் சுடிதார் உள்ளது. அதிக விலையாக இருந்தாலும் பார்ப்பதற்கு அழகாகவும் உடுத்துவதற்கு நேர்த்தியாகவும் இருக்கும் மூவாயிரம் ரூபாய் சுடிதாரை தானே தேர்ந்தெடுப்போம். அதை தேர்ந்தெடுப்பதினால் பட்ஜெட்டிலும் துண்டு விழவில்லை என்பதையும் கவனிக்க வேண்டும். பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியும் பொருட்களையே நாம் விரும்பியவாறு விரும்பிய கடைகளில் வாங்கும்போது நம் வாழ்வையே ஒரு படி உயர்த்தும் கல்வி செல்வத்தை தனியார் பள்ளிகளிலிருந்து அரசு சம்பளம் பெறுவோரின் குழந்தைகள் பெற்றுக்கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது? இன்று அரசு பணியில் இருக்கும் பெரும்பாலானோர் அன்று தனியார் பள்ளிகளில் படிக்கவில்லைதான். அன்று இவ்வளவு போட்டிகள் இல்லை, வசதிகள் இல்லை, வாய்ப்புகளும் இல்லை. தரவரிசையில் ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு கட் ஆஃப் மதிப்பெண் வித்தியாசத்தில் படிப்பதற்கான சீட்டை இழந்து நிற்கவில்லை. பந்தயத்தில் முன்னால் ஓடும் குதிரைக்குத்தானே மவுசு அதிகம். தங்கள் பிள்ளைகளை முன்னால் ஓட வைக்க முயற்சி எடுக்கும் தனியார் பள்ளிகளில் சேர்த்து பயிற்சி எடுப்பதில் என்ன தவறு இருக்கிறது?
தனியார் பள்ளிகளில் தரமான கல்வி உள்ளது. பள்ளி சூழல் ஏதோ சுற்றுலா தலம் போல காட்சியளிக்கிறது. வகுப்பறைகள் திரையரங்குகள் போல இருக்கின்றன. நுனிநாக்கில் பேசும் ஆங்கிலம் பெற்றோர்களை வசீகரிக்கிறது. கலை, விளையாட்டு என அனைத்திலும் பயிற்சி கொடுத்து வெளிநாடுகளில் சென்று வேலை பார்க்க அளவிற்கு தகுதி உடையவர்களாக மாற்றும் தனியார் பள்ளிகளை அனைத்து பெற்றோர்களும் நாடி செல்லும் போது அரசு சம்பளம் வாங்கும் பெற்றோர் மட்டும் விதிவிலக்கா என்ன? கூரை மேலே சோற்றை அள்ளி போட்டால் ஆயிரம் காக்கைகள் வந்து தின்னத்தானே செய்யும். மூளைக்கு ஒண்ணு, மூக்குக்கு ரெண்டு என புதுசு புதுசாய் தினுசு தினுசாய் தனியார் பள்ளிகள் உருவானார் அரசு பணியாளர்கள் சேர்க்கத்தானே செய்வர். தனியார் பள்ளிகளில் மழலைகளை கவனிக்க ஆயாமா உள்ளார். அவர் கூட ஆன்டியா இப்போது மாறி உள்ளார். வருவோர் போவோரை கவனிக்க வாட்ச்மேன் அங்குள் உள்ளார். யார் கண்ணிலும் படாமல் தவறு செய்வோரை கவனிக்க சிசிடிவி கேமரா உள்ளது. இத்தனை பாதுகாப்புள்ள தனியார் பள்ளிகளில் சேர்ப்பது எப்படி தவறாகும்? கல்வி உரிமை அனைவருக்குமான உரிமை. அதை எந்த பள்ளியில் படிக்க வைப்ப படிக்க வைக்கலாம் என்பதை தேர்ந்தெடுக்கும் உரிமை பெற்றோருக்கும் உண்டு. அரசு சம்பளம் வாங்கினாலும் தனியார் சம்பளம் வாங்கினாலும் பெற்றோர் பெற்றோர் தானே. நியாய விலை கடையில் கிடைக்கும் பொருட்களை வாங்கலாம், வாங்காமலும் இருக்கலாம். அது அவரவர் விருப்பம். அதுபோலத்தான் இதுவும். அரசு சம்பளம் வாங்கும் அனைத்து பெற்றோர்களும் வசதி மிக்கவர்கள் அல்ல. எனினும் சிறுக சிறுக சேர்த்து வீண் செலவை குறைத்து தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தனியார் பள்ளிகளில் சேர்த்து படிக்க வைக்கும் அவர்களது மனநிலையை எப்படி குறை சொல்ல முடியும்? உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் என்பது பழமொழி. உன் பள்ளியை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் என்பது புதுமொழி. அப்படி இருக்க தனியார் பள்ளியில் சேர்ப்பது எப்படி தவறாகும்? ஒருமையில் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பு தரக்கூடிய கல்வியை தேடி தேடி தனியார் பள்ளிகளில் படிக்க வைக்கும் அரசு சம்பளம் வாங்கும் பெற்றோர்களின் மனப்பான்கு சரியானதே சரியானதே. அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குகிறவர்கள் தங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளியில் சேர்ப்பது தவறே. கல்வி வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது. அப்படிப்பட்ட நிலையான செல்வமாகிய கல்வியை நிலையற்ற பணத்தை கொண்டு ஏன் வாங்க வேண்டும்?
தரமான கல்வி என நினைத்து அதிக விலை கொடுக்க தேவையில்லை. அதுவும் ஒரு பொருளை பற்றி அறியாதவர்கள் தெரியாதவர்கள் கூட ஏமாறலாம். அரசிடமே சம்பளம் வாங்கி தன் வாழ்வின் தரத்தை உயர்த்தியவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு மட்டும் தனியார் பள்ளிகளை நாடி செல்வது எப்படி சரியாகும்? எல்லா தனியார் பள்ளிகளும் தரமிக்கதும் இல்லை, எல்லா அரசு பள்ளிகளும் தரம் தாழ்ந்ததும் இல்லை. தகுதி வாய்ந்த தரமான ஆசிரியர்கள் அனைத்து தனியார் பள்ளிகளிலும் உள்ளனர் என்பதை அறுதியிட்டு கூற முடியாது. வெறும் மதிப்பெண்ணை வைத்து பள்ளியின் தரத்தை உயர்த்தி சொல்லவும் முடியாது. அறு சுவைகளில் தாய்ப்பாலின் சுவையை தரம் பிடிக்க முடியாது. அதுபோலத்தான் அரசு பள்ளியும் அதன் சுவையை சுவைத்து பார்த்தால் மட்டுமே உணர முடியும். எல்லா சூழலிலும் வளர குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பணம் இன்று இருக்கும், நாளை இருக்காது. ஏசி அறையில் வாழ்ந்து பழக்குவதை விட ஜன்னலே இல்லாத சூழலிலும் வாழ கற்றுக் கொடுப்பதுதான் பெற்றோரின் சரியான கடமை. அதை உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் அரசு பள்ளியில் கொண்டு வந்து விட்டு பாருங்கள், அது அனைத்தையும் கற்றுக் கொடுக்கும். மனிதனை மாமனிதனாக்கும் கல்வியை காசுக்கு விற்கும் கூட்டத்தை தட்டி கேட்காமல் விலக்கி கிடக்கிறது என்று விஷம் வாங்கி உண்டு இறுதியில் மாண்டு போகும் தன்மையை எப்படி சரி என்று கூற முடியும்? நாலு எழுத்து படிச்சு அரசு வேலை பார்த்து தன்னுடன் சேர்த்து சமூகத்தையும் உயர்த்துவார்கள் என்ற சாமானியர்களின் எண்ணங்களை எல்லாம் புதைக்குழிக்குள் தள்ளிவிட்டு தனியார் பள்ளிகளில் தஞ்சம் புகுந்து விட்டால் இன்னும் சில வருடங்களில் அனைத்தும் தனியார் வசம் இருக்கும். வசதி இல்லாதவர்கள் கல்வி செல்வத்தை இழந்து நிற்க வேண்டிய சூழலும் உண்டாகும். ஆங்கிலத்தில் பேசினால் முன்னேறிவிடலாம் என்றால் அமெரிக்காவில் அனைவரும் ஆங்கிலத்தில் தானே பேசுகின்றனர். ஆங்கிலத்தில் பிச்சை எடுக்கும் பிச்சைக்காரர்களும் இருக்கத்தானே செய்கின்றனர். கல்வி உரிமை அனைவருக்குமான உரிமை. அதை இருக்கிறவர்கள் இல்லாதவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்தில் பெற்றால் தனியார் பள்ளி சூழலை விட இன்னும் அதிவேகமாய் அரசு பள்ளி சூழலும் மாறும். கண்மாய் வெட்டுக்கு போகும் கண்ணம்மாளின் மகளும் மாவட்ட ஆட்சியரின் மகளும் ஒரே பள்ளியில் படித்தால் பள்ளியின் தரம் எப்படி தரம் தாழ்ந்து போகும்? சுய ஒழுக்கத்தையும் தற்காப்பு கலையையும் சிறு வயது முதல் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து விட்டால் போதும். இதற்காக தனியார் பள்ளிகளில் சேர்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அரியலூர் அனிதா, திருப்பூர் நித்யஸ்ரீ, சென்னை ஏஞ்சலின் கருதி, போன்ற மாணவர்களின் தற்கொலை பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்றன. மா குழந்தைகளை பந்தய குதிரைகளாக வளர்க்காமல் குழந்தைகளாக வளருங்கள். கலைக்கு கலை திருவிழா, பல்வகை திறனுக்கு மன்ற போட்டிகள், வீர கலைக்கு கராத்தே, மனதை அடக்க யோகா, ஆண்டு விழா, விளையாட்டு விழா என அரசு பள்ளிகளும் மாணவர்களின் பல்வகை திறன்களுக்கு தீனி போட்டுக்கொண்டேதான் இருக்கின்றன. அரசு அரசு பேருந்தா வேண்டாம், அரசு மருத்துவமனையா வேண்டாம், அரசு பள்ளியா வேண்டவே வேண்டாம் என்ற மனநிலையோடு இருக்கும் பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் சேர்ப்பது தவறு, தவறு, தவறு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யோகேஸ்வரிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி அண்ணா.
அற்புதமாக இந்த களத்தை கையாண்டு சிறப்பாக பேசி முடிச்சிருக்கிறீங்க. எப்படி பேசுனீங்க அப்படிங்கிறத நடுவர்கள்கிட்ட கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
ரொம்ப சிறப்பாக இந்த தலைப்பை வந்து கையாண்ட அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு ஆறு நிமிடத்திற்குள்ள அவ்வளவு எளிதில்லை. மூன்று நிமிடம் வந்து ஆதரவாக பேசுவது, அடுத்த மூன்று நிமிடம் எதிராக பேசுவது என்பது கருத்துக்களும் வந்து நேர்த்தியாக இருந்தது. சில இடங்கள்ல அந்த டகர உச்சரிப்பு கொஞ்சம் நீ மேம்படுத்திக்கலாம். உனக்கு வருது ஒழுங்கா, ஆனால் நீ அதை கவனிக்க மாட்டேங்கிற. ஒரு சில இடங்கள்ல கரெக்டாக உச்சரிக்கிற, ஒரு சில இடங்கள்ல விட்டுடுற, அதை பார்த்துக்கோ. இந்த முறை ரொம்ப சுற்றுகள் கழித்து கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தது ஒரு நாலஞ்சு முறை. ஆனாலும் நீ வந்து அதை சமாளித்து முன்னாடி போயிட்ட. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அதையும் நீ விட்டுவிடக்கூடாது. பயப்பட வேண்டாம். நீ பயத்தை என்றைக்கோ ஜெயிச்சிட்ட. அதனால பயப்படாம இதே போல அந்த மலர்ந்த முகத்தோட ஒரு கம்பீரமான உடல் மொழியோட இன்னும் கருத்து சரிவோட உன்னுடைய பேச்சு தொடர்ந்து அமைக்கிற மாதிரி நீ பார்த்துக்கணும். சரியா? வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. ஒரு நல்ல மதிப்புரையை வழங்கி இருக்கிறார். தொடர்ந்து எங்கள் அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ஒரு குழந்தை ஆறு நிமிடம் பேசுவது என்பதே அரிய செயல். அதற்கு வாழ்த்து. நீங்கள் இது வரைக்கும் சில சுற்றில் மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இப்படி பேசியிருக்கலாம். இப்போ உங்களுக்கு சக்தி கொஞ்சம் கூடுதலாக சக்தி கொடுங்கிறது கொஞ்சம் இடையில இடையில ஒரு மௌனம் சாதிச்சிங்க. அதெல்லாம் போகிற போக்கில் தூசி மாதிரி தட்டி விட்டுட்டே போயிடலாம். அதை சரி பண்ணிக்கங்க. நல்லா பேசுனீங்க, சரியாக பேசினீங்க. இன்னும் அந்த உச்சரிப்பு இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா எதிர்காலத்தின் இன்னொரு வழக்காடு மன்றத்தின் புதிய வழக்கறிஞரை இந்த தமிழ் சமூகத்துக்கு தந்த பெருமை சங்கராவையே சாரும். நன்றி.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. ஒரு அழகான வழக்கை முன் வச்சு அதை அவங்களே மறுத்து ஒரு புதுமையான முயற்சியில தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுக்கு இந்த வயதிலேயே அதை அற்புதமாக ஒரு சுற்றின் வாயிலாக சொல்லி கொடுத்திருக்கிற சங்கரா தொலைக்காட்சிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் எங்கள் நன்றிகளை சொல்லி இரண்டு நடுவர்கள்கிட்டையும் நல்ல கருத்து மதிப்புரையை வாங்கியாச்சு.
அப்போ உங்களுடைய நண்பர்கள் மற்ற போட்டியாளர்கள் எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நிறைவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள் யோகேஸ்வரி.
நன்றி அண்ணா.